எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
முக்கியமான நடவடிக்கையிலே ஈடுபட்டிருக்கின்றோம். இலங்கையர்கள் என்று நினைத்து தேர்தல்களிலே பங்கு பற்றினோம். ஆனால் இலங்கையர்கள் என்று நினைத்து நாங்கள் பங்கு பற்றிய போது பெரும்பான்மை இனத்தவர்கள் தாங்கள் நினைத்தது போன்று எங்களை அடக்கி ஆண்டு கொண்டு வந்திருக்கின்றார்கள். எங்கள் சார்பாக நாங்களே எங்கள் நடவடிக்கைகளை எடுக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தும் விதமாக முதலிலே சிந்தனை மாற வேண்டும் என்ற காரணத்தினால் அந்த சிந்தனையின் அடிப்படையிலே ஒரு தமிழ் பொது வேட்பாளரை முன்னிறுத்தி இருக்கின்றோம். அவர் தேர்தலிலே வெல்லப்போவதில்லை, ஆனால் தமிழ் மக்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு செயல் திட்டமாக இது அமைகின்றது. தமிழ் மக்கள் எங்கிருந்தாலும் தமிழர்களாக சிந்திக்க வேண்டும், தமிழர்களாக வாக்களிக்க வேண்டும் என்ற முறையிலே ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்களுக்கான ஒரு ஒன்றிணைப்பாக, ஒற்றுமை ஒரு செயல் செயல்பாடாக நாங்கள் அதனை மாற்றி இருக்கின்றோம். சிந்தித்து முதல் வாக்கினை தமிழ் பொது வேட்பாளருக்கு அளிக்க வேண்டும். தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதாக எதுவும் செய்யவில்லை. சுமந்திரன் கட்சி அப்படி செய்திருக்கின்றது. கடைசியாக பார்த்தால் ஒரு இருபத்தி நாலோ இருபத்தி மூன்றோ இருபத்தி நாலு பேர் தான் அதில் வாக்களித்திருக்கின்றார்கள். அதாவது கட்சியினுடைய தற்போதைய தலைவர் மாவை சேனாதிராஜ அவர் சொன்னதுக்கு மாறாக அவர்கள் தீர்மானம் எடுத்திருக்கின்றார்கள். தீர்மானம் எடுக்க வேண்டாம் என்று அவர் கேட்டிருந்தார், ஆனால் தீர்மானம் எடுத்திருக்கின்றார்கள். ஆகவே பல முக்கியமான நபர்கள் இல்லாத நேரத்திலே ஓரிருவர் சேர்ந்து தங்களுக்கு சேர்ந்த தங்களோடு சேர்ந்திருந்த சிலரை ஒன்றுபடுத்தி வவுனியாவிலே இதனை செயற்படுத்தி இருக்கின்றார்கள்.
இல்லை, இதில் தமிழரசு கட்சி முழுமையாக சஜித்துக்கு ஆதரவு, சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பது மாதிரி தெரியவில்லை. ஏனென்றால் ஸ்ரீதரன் இப்போதும் லண்டனிலிருந்து தான் தமிழ் தேசியத்தின் பக்கமே நிற்பதாக அறிக்கைகள் கொடுத்தபடி இருக்கின்றார். ஆகவே அவர் வந்து இதற்கான ஒரு என்ன என்பதை அவர்தான் ஒரு முடிவு எடுக்க வேண்டும். தமிழரசு கட்சி உட்கட்சி பிரச்சனை, அதிலே நாங்கள் பெருசாக பேச முடியாது. தமிழ் தேசிய கட்டமைப்புடன் அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர என்பதுதான் எங்களுடைய விருப்பமாக இருந்தது. அது நடைபெறவில்லை. பரவாயில்லை, இப்போது பல கட்சிகள் ஒன்றாக இருக்கின்றன.